எளிமை நிலையில் உள்ள இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை தேர்வு செய்து அவர்களை விமானத்தில் சென்னைக்கு அழைத்துச் சென்று மீண்டும் விமான மார்க்கமாக கோவை அழைத்து வந்த ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பினர். முதல் முறையாக விமானத்தில் பறந்த குழந்தைகள் நெகிழ்ச்சி. எளிமை நிலையில் உள்ள குழந்தைகள் இருபத்தி ஐந்து பேரை தேர்வு செய்து கோவை, சென்னை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரவுண்ட் டேபிள் அமைப்புகள் மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்துச் சென்று மீண்டும் கோவைக்கு அழைத்து வந்து அவர்களை மகிழ்வித்தனர். ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி எனும் திட்டம் மூலம் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பு இதுபோன்ற ஏழை குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று ஆதரவற்ற குழந்தைகளின் வாழ்வில் அவர்களும் நிச்சயம் உயர பறக்க முடியும் என்பதை உணர்த்தி வருகிறது. இந்த முறை Kovai Acme round table one thirty three, Kovai Penta round table one nought one, Tiruppur round table one one six, Madras metro round table ninety five மற்றும் கோவை ஜெம் மருத்துவமனை இணைந்து இருபத்தி ஐந்து ஏழை குழந்தைகளை விமானத்தில் சுற்றுலா அழைத்துச் சென்றனர். இந்த சுற்றுலாவின் போது கோவையிலிருந்து அதிகாலை சென்னைக்கு குழந்தைகளை விமானத்தில் அழைத்துச் சென்று சென்னை கோளரங்கம் மற்றும் அக்குவாரியம் சென்றனர். அறிவியல் மற்றும் நீர்வளம் பற்றி அங்கு அவர்களுக்கு எடுத்துக் கூறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பின் ஏரியா தலைவர் ராகுலன் சேகர், Madras metro round table ninety ஃபைவின் தலைவர் வருண் ஆனந்த், Kovai Acme round table one thirty த்ரீயின் தலைவர் சுபாஷ், Tiruppur round table one one சிக்ஸின் தலைவர் Parthiban, Kovai Penta round table one nought ஒன்னின் தலைவர் குணால் மற்றும் ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசி திட்டத்தின் கன்வீனர் மோகன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சென்னையிலிருந்து மீண்டும் விமான மார்க்கமாக கோவை வந்தடைந்த குழந்தைகளுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமானத்தில் பறந்தது தங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவமாக அமைந்தது என குழந்தைகள் அனைவரும் தெரிவித்ததுடன் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பினருக்கு நன்றிகளையும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஆக்மே ரவுண்ட் டேபிள்லேருந்து மோகன் பேசுகிறேன். இது வந்து எங்கள் ஏரியா சேர்மன் ரகுலன், இவர் எங்கள் டேபிள் சேர்மன் சுபாஷ். ஸோ நாங்கள் ரவுண்ட் டேபிள் இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வந்து கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுக்குறோம். கோயம்புத்தூர்லேயே நிறையா பஞ்சாயத்து ஸ்கூல்ஸு, கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் நாங்கள் கிளாஸ் ரூம்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். டாய்லெட் பிளாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். நிறையா கம்யூனிட்டி சர்வீசஸ் வருஷம் வருஷம் பண்ணுறோம், எவ்வளோ முடியுமோ பண்ணுறோம். இதில் ஒரு புது இனிஷியேட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் ஆஃப் ஃபேண்டசின்னு ஒரு ஈவெண்ட். அதில் வந்து அந்த under privilege kids, government school kids, அவங்களெல்லாம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு சென்னை இல்லைன்னா பெங்களூர் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ளைட் ஜேர்னி மாதிரி போய் அவங்கள ஒரு நாள் அங்கே சுற்றி காமிச்சு, இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபத்தஞ்சு குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிருக்கோம். அங்கே சென்னையில் போய் பிளானட்டோரியம், அக்வாரியம் அங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு லஞ்செல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு, இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு. ஃப்ளைட்டில் போகணுங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஆசையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஐ ஓப்பனிங் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்லா பண்ணி நல்லா வளர்ந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடணுங்கிறதுக்கு இதுக்காக நான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணலான்ட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து அடுத்த வருஷம் குழந்தைங்க கோயம்புத்தூர் வருவாங்க, இந்த வருஷம் நாங்கள் கூட்டிகிட்டு போன மாதிரி. ஸோ எங்களுக்கு இன்னும் சில டோனர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஜெம் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு ஒரு பெரிய டோனர், அவங்க எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ Coimbatore Acme round table one three three, Coimbatore Penta ரவுண்ட் டேபிள் அவங்க chairman Kunal, one zero one Kunal இருக்கார். திருப்பூர் round table one one six அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸில் Madras metro round table ninety five, இவங்கெல்லாம் நாங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கோம்.